மேசராசி அன்பர்களே, நீங்கள் வாய்ச்சொல்லில் மட்டும் வீரராக இல்லாமல் செயல்திறனில் எடுத்த காரியத்தை நடத்தி காட்டி சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களிடையிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக அதிகமாகவே இருக்கும். அதன் மூலமாக வாழ்க்கையிலே பல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்த நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை வணங்க வேண்டும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியிலே உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கிறது. இரண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு செல்லுகிறார். ஐந்திலே கேது, பதினொன்னில் ராகு. கடந்த ஒரு சில வருடங்களாக தம்பதியரிடையே இருந்த மன வேறுபாடுகள், மனக்கசப்பு, பிரிவினைகள், விவாகரத்துக்கு அளவிற்கு செல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து மாறி மறுபடியும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இந்த அமைப்புகள் திருப்திகரமாக இருக்கிறது. பன்னிரெண்டிலே வரக்கூடிய சனி வந்து விரயச்சனி, அதிகமான செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி தொழில், குடும்ப மேன்மை எப்படி என்று எடுத்துக்கொண்டால் மிகவும் அருமையாக இருக்கிறது. சூப்பராக சூப்பர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தொழில், குடும்ப மேன்மை வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுக்குத்தான் புத்தி சொல்வீர்களே தவிர தாங்கள் அதன்படி நடக்கக்கூட மாட்டீர்கள். அதை தாங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து செய்யும் பட்சத்திலே உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பான முறையிலே உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களிடத்தில் தலைமுறையே சாப்பிடக்கூடிய அளவிற்கு சொத்துக்கள் இருக்கும். அப்படி சொத்துக்கள் இருந்த பொழுதும் தேவையில்லாத கவலைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள். நல்லா நான் உங்களுக்கு நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் நீங்களாக ஒரு சில பிரச்சனைகளை இழுத்து கொண்டு உங்கள் தலைமையில பிரச்சனைகளை சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் விலகிக் கொள்வீர்களானால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக நடத்த முடியும். அதே போல் குடும்பத்திற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். அதே மாதிரி கால்வலி, கைவலி, குறுக்கு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள், சுளுக்கு போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி முதல் ஆறு மாதம் வந்து உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல கடகத்தில் நீசமாகிறார். இந்த நீசமாகக்கூடிய அமைப்பு வரக்கூடிய, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்து ஒரு அஞ்சாறு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் அடிக்கடி வக்கரத்துக்கு வர போக, நீசமாக, வக்கர நிவர்த்தியாக இந்த மாதிரியே செவ்வாய் இருப்பதனால ஜூன் முடிய வந்து பொதுவாக வந்து நீசம் வக்கரம் மாறி மாறி வருவதனால் சுணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும்.
அதனால் உங்களுடைய ராசிநாதனை தவிர மற்றபடி லாபஸ்தானத்தில் ராகு இருப்பது மிக மிக சிறப்பு. ரெண்டில் இருந்த ரெண்டிலே குரு இருப்பதும் சிறப்பு. அடுத்து மூணுக்கு போனாலும் உங்கள் அமைப்புக்கு வந்து நல்லா தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிக சிறப்பாகத்தான் இருக்கும். உங்களுடைய வழக்குகளிலே நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்பட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கெல்லாம் ஏற்படும். வேலை வாய்ப்புகளிலே திருப்திகரமான சூழல் ஏற்பட்டு சிறப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு தகவல்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவரையில் சுப நிகழ்வுகளே நடக்கலை, கல்யாணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, வீடு வாங்கலை, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலை, இப்படியெல்லாம் ஏமாந்து இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், ஏன்னா விரயத்துக்கு சனி வர்றாரு, நிறைய விரயம் பண்ண வேண்டியது வருது. அதில் சுப விரய நிகழ்ச்சிகளாக நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பண வரவுகளுக்கு குறைவு இருக்காது. முதல் ஆறு மாதம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அதனால் இன்னொரு ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எடுத்த எடுப்புலேயே ஏழரை நாடு பாதிப்பும் அதிகமாக பாதிக்காது, விரயம்தான். குறிப்பாக விரயச்சனி உங்களுடைய கால் பாதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பன்னிரெண்டு என்பது உங்களுடைய பாத பகுதியில் அடிக்கடி விபத்துக்களோ அல்லது வண்டியில் போகும்போதோ பார்த்து போகணும் வரணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை வருஷம் ஏழரை முடிஞ்சு ஜென்மச்சனி வரும்பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த நேரம் சனி பகவான் காலை பிடிச்சிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பிள்ளையார்பட்டிக்கு போங்க, அந்த பிள்ளையாரை வேண்டுங்க, திருச்செந்தூர் முருகனை வேண்டுங்க. இந்த மூன்று இடங்களுக்கும் போய்விட்டு வந்தீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகச் சிறப்பாக இருப்பதற்கு ஆண்டவனை பிரார்த்தித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.